எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. டொனால்ட் ட்ரம்ப் ஏதோ ஒன்னு சொன்னாரு, உடனே ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்து தங்கம் வரைக்கும் எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது? ஒரு இன்வெஸ்டரா இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்? வாங்க பார்க்கலாம்.
சரி, எல்லாருடைய மனசுலயும் ஓடிட்டு இருக்கிற முதல் கேள்வி இதுதான். நிஜமாவே ட்ரம்ப் பேசுனதுனால தான் மார்க்கெட் இப்படி மாறிடுச்சா, இல்ல இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? வாங்க, இத கொஞ்சம் ஆழமா அலசி ஆராய்ஞ்சிடலாம்.
சோ இந்த முழு கதைக்கும் ஆரம்ப புள்ளி இதுதான். கொஞ்ச நாளா ட்ரம்ப் கிரீன்லாந்து விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா பேசிட்டு இருந்தாரு. ஆனா யூரோப்பியன் நாடுகள் எல்லாம் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சதும் திடீர்னு ஒரு யூடர்ன் அடிச்சிட்டாரு. அனலிஸ்ட்ஸ் இதுக்கு ஃபன்னா ஒரு பேர் வச்சிருக்காங்க, டாகோ ட்ரம்ப். அதாவது ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட் அப்படிங்கறதோட சுருக்கம்தான் அது.
ஆனா உண்மை என்னன்னா, இது ஒன்னும் புதுசு இல்ல. இதத்தான் ட்ரம்ப் ட்ரேட் அப்படின்னு சொல்றாங்க. அவர் இப்படி ஒன்னு அறிவிப்பாரு, மார்க்கெட் ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகும். கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே மாத்தி பேசுவாரு, மார்க்கெட் வேற மாதிரி ரியாக்ட் ஆகும். இந்த மாதிரி ஏற்ற இறக்கத்துல சிலர் நல்ல காசு பாக்குறாங்க.
சரி, இப்போ ட்ரம்ப் you turn அடிச்சதும் உலக சந்தைகள்ல என்னதான் ஆச்சு? வாங்க பார்க்கலாம்.
ட்ரம்போட அந்த அறிவிப்பு வந்ததும் நீங்க இங்க பாக்குற மாதிரி யுஎஸ் ஃபியூச்சர்ஸ்ல இருந்து ஜப்பான் மார்க்கெட், எரோப்பா மார்க்கெட்னு எல்லாமே பச்சைக்கு மாறிடுச்சு. சொல்ல போனா ஒரு குளோபல் ரேலியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நம்ம இந்தியன் மார்க்கெட்ஸ் மட்டும் சும்மா இருக்குமா என்ன? சென்செக்ஸ் கிட்டத்தட்ட நானூறு பாயிண்ட்ஸ், நிஃப்டி ஒரு நூத்தி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் ஏறி இந்த குளோபல் பார்ட்டில ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு புல் பேக் ரேலி தானா. அதாவது தொடர்ந்து விழுந்துட்டே இருந்த மார்க்கெட் இப்போ ஒரு சின்னதா ஒரு மூச்சு வாங்குது, ஒரு பவுன்ஸ் பேக் ஆகுது, அவ்வளவுதான். நிஃப்டி இன்னும் அதோட முக்கியமான ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜ தொடல. சோ இது ஒரு முழுமையான ரிகவரின்னு நாம நினைச்சுக்க வேண்டாம்.
ஓகே, இங்கதான் நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய குழப்பமே வருது. ஸ்டாக் மார்க்கெட் ஏறுது, சரி, ஆனா எதுக்கு தங்கம், வெள்ளி விலையெல்லாம் குறைஞ்சுச்சு? இதுக்கு பின்னாடி என்ன காரணம்? வாங்க, அதையும் பாத்திரலாம்.
நீங்க நியூஸ்ல கோல்டு கிராஷ், சில்வர் கிராஷ்னு எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா உண்மையில அது கிராஷே கிடையாது. அதுக்கு பேரு ப்ராஃபிட் புக்கிங். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஏற்கனவே தங்கம் வாங்கி நல்ல லாபத்துல இருக்கிறவங்க இப்போ அந்த லாபத்தை வீடுக்கு எடுத்துட்டு போறதுக்காக விக்கிறாங்க. இது ஒரு நேச்சுரல் கரெக்ஷன், அவ்வளவு.
இங்க ஒரு ஆச்சரியமான விஷயத்த பாருங்க. சில கோல்ட் இடிஎஃப் ஓட விலை எட்டுல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் விழுந்திருக்கு. ஆனா நிஜமான கோல்ட் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல, அதாவது எம்சிஎக்ஸ்ல, வெறும் ஒன்னு ஒன்றரை சதவீதம் தான் குறைஞ்சிருக்கு. ஏன் இந்த பெரிய வித்தியாசம்?
இதுக்கு காரணம் என்ஏவி, அதாவது நெட் ஆசெட் வேல்யூ. சிம்பிளா சொன்னா அந்த ஃபண்டோட ஒரு யூனிட்டோட உண்மையான மதிப்பு. ஆனா மார்க்கெட்ல டிமாண்ட் பயங்கரமா இருந்ததால அதோட மார்க்கெட் விலை அந்த உண்மையான மதிப்பை விட ரொம்பவே அதிகமா போயிடுச்சு.
இப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த அதிகப்படியான விலை குறைஞ்சு திரும்பவும் அதோட உண்மையான என்ஏவி கிட்ட வருது. அவ்வளவுதான் விஷயம்.
வெள்ளி விஷயத்துல எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. வெள்ளி ஒரு ப்ரெஷியஸ் மெட்டல் தான், சந்தேகமே இல்ல. ஆனா அது தங்கம் மாதிரி ஒரு மானிட்டரி மெட்டல் கிடையாது. அதாவது ஒரு பெரிய கிரைசிஸ் வரும்போது அது ஒரு கரன்சி மாதிரி உலகம் பார்க்காது. அதோட மதிப்புக்கு இண்டஸ்ட்ரியல் தேவையும் ஒரு பெரிய காரணம். அதனால தான் தங்கம் நடந்துக்கிட்ட மாதிரி வெள்ளி நடந்துக்கல.
சரி, இவ்ளோ ஏற்ற இறக்கமா இருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரு இன்வெஸ்டரா நீங்க என்ன செய்யணும்? வாங்க, அடுத்ததா உங்களுக்கான ஒரு ஃபோர்த் தந்திரம், அதாவது உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி பத்தி பேசலாம்.
இந்த ஒரு விஷயத்த எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் every bad news is a good news. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நெருக்கடிகள் எல்லாம் வந்தாலும் நம்ம பொருளாதாரம் லாங் டேர்ம்ல வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. அதனால மார்க்கெட் விழும்போது அதை ஒரு ஆபத்தா பார்க்காம ஒரு வாய்ப்பா பார்க்கணும். சோ ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டரோட பிளேபுக்ல என்னெல்லாம் இருக்கணும்? ஸ்டெப் ஒன், பதட்டமே ஆகாதீங்க. Don't panic. Step two, market வீக்கா இருக்கும்போது வாங்குங்க, ஸ்ட்ராங்கா இருக்கும்போது வித்துடுங்க. ஸ்டெப் த்ரீ, உங்க அசெட் அலோகேஷனை கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா ஸ்டெப் ஃபோர், கையில பணத்தை, அதாவது லிக்விடிட்டியா ரெடியா வச்சிருங்க.
ஒருவேளை நீங்க இதுக்கு முன்னாடி தங்கம் வெள்ளி ராலிய மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்றீங்கன்னா, இந்த மாதிரி விலை குறையறது உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ். ஆனா அவசரப்பட்டு மொத்தமா வாங்காம ஒரு ஒழுக்கமான எஸ்ஐபி முறையில முதலீடு பண்றது தான் புத்திசாலித்தனம்.
இதுதான் இததான் எல்லாத்த விட முக்கியமான பாடம். வாய்ப்பு வரும்போது நாம தயாரா இருக்கணும். நிறைய பேர் செய்யற பெரிய தப்பு என்ன தெரியுமா? ஒரு நல்ல சான்ஸ் வரும்போது இன்வெஸ்ட் பண்ண கையில காசு இருக்காது. அதனால முன்னாடியே உங்க ஹோம்வொர்க்க செஞ்சு பணத்தை ரெடியா வச்சு வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கணும்.
சோ இந்த எல்லா விஷயத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். அடுத்த தடவை மார்க்கெட் ஒரு பெரிய சரிவை சந்திக்கும் போது நீங்க என்ன பண்ண போறீங்க? நியூஸ பார்த்து பதட்டப்பட்டு ரியாக்ட் பண்ண போறீங்களா, இல்ல உங்க பிளானோட ரெடியா இருக்க போறீங்களா? யோசிச்சு பாருங்க.